Hi friends, welcome to RR Facts. நான் உங்கள் ராமலிங்கம். இப்போ இடைத்தேர்தல்கள் பற்றிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இப்போ இடைத்தேர்தல் நடைபெறுகிற சூழல்ல இதுக்கு முன்னாடி தமிழக சட்டப்பேரவை வரலாற்றில் பல இடைத்தேர்தல்கள் வந்திருக்கு. இந்த இடைத்தேர்தல்கள் பலவற்றிலையும் சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இடைத்தேர்தல் அப்படின்னாலே முதல் முதல்ல தமிழகத்துல காமராஜருக்கு வெற்றி தேடி தந்த குடியாத்தத்தை தான் சொல்லணும். காமராஜர் 1954 ஆகஸ்ட் மாதத்துல முதல்வராக பொறுப்பேற்கிறார். அப்போ அவர் சட்டப்பேரவை உறுப்பினர் இல்லை. 6 மாதத்துக்குள்ள அவர் சட்டப்பேரவை உறுப்பினராக ஆகணும். அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கு. அப்போ குடியாத்தம் சட்டப்பேரவை தொகுதி காலியாக இருக்கு. அதனால அந்த தொகுதியில போட்டியிடுறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படுது. இந்த தொகுதி கம்யூனிஸ்ட் கட்சியோட கோட்டை அப்படின்னு அந்த காலத்துல சொல்லப்பட்ட தொகுதியாகும். இந்த மாதிரி சூழல்ல காமராஜர் ஒரு விஷ பரீட்சை தான் பார்க்கிறாரு அந்த தொகுதியில போட்டியிட்டு அப்படின்னு கூட பல பேர் ஆருடம் சொன்னாங்க. இந்த தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளராக களத்துல இறங்கின காமராஜர் தனித்து தான் ஜீப்ல போனார், யாரையும் அழைச்சிட்டு போல. இந்த இடைத்தேர்தலில் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளராக VK Kothandaraman காமராஜரை எதிர்த்து போட்டியிடுறார். காமராஜருக்கு ஆதரவாக ஈவேரா பெரியார் பிரச்சாரம் செய்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, பச்சை தமிழர் காமராஜர், அவருக்கு தான் உங்களுடைய ஓட்டு இருக்கணும் அப்படின்னு அவர் கேட்கிறார். அதே போல ராஜாஜியோட கல்வி திட்டத்தை காமராஜர் ஆட்சிக்கு வந்தோடனே ரத்து செய்தார். அதனால பேரறிஞர் அண்ணாவும் காமராஜரை அந்த தேர்தலில் ஆதரிக்கிறார். அப்போ அண்ணா என்ன சொல்றாருன்னா, குலக்கொழுந்தே குணாலா அப்படின்னு பாராட்டி ஒரு கட்டுரை எழுதுறார். அதோட திமுகவுடைய முழுமையான ஆதரவோ காமராஜருக்கு அளிக்கப்படுது. காமராஜர் தான் போட்டியிடக்கூடிய குடியாத்த தொகுதியில பிரச்சாரத்துக்கு போகும்போது எந்த ஒரு அமைச்சரும் அந்த தொகுதிக்குள்ளவே வரக்கூடாது அப்படின்னு முதல் கட்டளையை பிறப்பிக்கிறார். பொதுமக்கள்கிட்ட என்ன சொல்றாருன்னா, நான் உங்ககிட்ட ஒரு முதல்வராக வரல, அதனால நீங்க கொடுக்குற கோரிக்கை மனுவை நீங்க கொடுக்கும் போது என்னால் ஏற்க முடியல. இந்த கோரிக்கை மனுக்களை வாங்குறது சரியாகவும் இருக்காது. இப்போதைக்கு எதிர்கட்சி வேட்பாளர் வந்தா அவர்கிட்ட இந்த கோரிக்கை மனுவெல்லாம் நீங்க கொடுப்பீங்களா அப்படின்னு ஒரு எதிர்கேள்வியும் கேட்கிறார். இதை தவிர என்ன சொல்றாரு, என்னை எதிர்த்து போட்டியிடக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் அப்பழுக்கற்றவர், மக்களுக்காக பாடுபடுபவர், மக்களை நேசிப்பவர், அது உங்களுக்கு தெரியும், என்னை பத்தியும் உங்களுக்கு தெரியும், எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு பார்த்து நீங்க யாருக்கு வாக்களிக்கணுமோ வாக்களிங்க அப்படின்னு வெளிப்படையாக பேசியவர் தான் காமராஜர். காமராஜர் காலையில 6 மணிக்கு பிரச்சாரத்துக்கு புறப்படுவாராம். நள்ளிரவு வரைக்கும் அந்த பிரச்சாரம் தொடருமா. வாக்கு சேகரிக்கிற அவரு எந்த ஏரியாவில் இருக்காரோ அந்த ஏரியாவில் இருக்கிற காங்கிரஸ் பிரமுகர் வீட்டில் தான் இரவு தங்குவாராம். அவர் வீட்டில் தான் உணவு சாப்பிடுவாராம். அப்படிப்பட்ட காமராஜர் அந்த தேர்தலில் 38,212 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறுறார். இதனால குடியாத்தத்துக்கு என்னைக்கும் அழிவில்லாத புகழ காமராஜர் நின்ற இடைத்தேர்தல் கொடுத்திருக்கு. திமுகவை ஆட்சியில் அமர வச்சது திருவண்ணாமலை தான் அப்படின்னு சொல்லணும். காரணம் என்னன்னா, திருவண்ணாமலை தொகுதியில 1968ஆம் ஆண்டுல பொது தேர்தல் நடைபெற்ற போது அந்த தொகுதியில வேட்பாளராக போட்டியிட்ட பி பழனிப்பிள்ளை வெற்றி பெறார். காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிட்ட பி பழனிப்பிள்ளை வெற்றி பெறார். ஆனா அவர் மறு ஆண்டிலேயே உடம்பு சரியில்லாம இறந்து போயிடுறார். இதனால திருவண்ணாமலைக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்படுது. திமுக சார்பில் பொது தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியை தழுவின பாபு சண்முகத்துக்கு திரும்பவும் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு அளிக்கப்படுது. காங்கிரஸ் கட்சி சார்பில் பத்ராச்சலம் அப்படிங்கிறவரு நிறுத்தப்படுறாரு. இந்த இடைத்தேர்தலை காமராஜர் ஒரு சவாலாவே எடுத்துக்கிட்டார். இதனால அவர் நேரடியாக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். தேர்தல் வாக்குறுதியாக மதுரை மாநகருக்கு அமல்படுத்தப்பட்ட குடிநீர் திட்டத்தை காட்டிலும் 48 லட்சம் செலவுல கூட்டு குடிநீர் திட்டம் திருவண்ணாமலைக்கு கொண்டு வரப்படும் அப்படின்னு ஒரு வாக்குறுதியை அப்ப காமராஜர் கொடுத்தார். எல்லோருக்கும் இலவச கல்வி, சத்துணவு, சீருடைகள், அணைகள் இப்படின்னு காங்கிரஸ் கட்சியோட சாதனை பட்டியலை அந்த தேர்தலில் அடுக்கிறார். ஆனாலும் அந்த தேர்தலில் இந்த பிரச்சாரம் எடுபடலை. வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது, காகிதப்பூ சமதர்மம் இனிக்காது, இந்தியை மத்திய அரசு திணிக்கிறது, மெல்ல தமிழ் இனி சாகும் அப்படிங்கிற திமுகவுடைய முழக்கங்கள் தான் அந்த தேர்தலில் அக்கட்சிக்கு வெற்றியை தேடி கொடுத்தது. திமுக வேட்பாளர் பாவு சண்முகம் 36,666 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார் அப்படின்னு அறிவிக்கப்படுது. இதுக்கப்புறம் தான் 1967 திமுக ஆட்சியை பிடிக்குது. அதனால திருவண்ணாமலை தான் திமுக ஆட்சியில் அமர்வதற்கு ஒரு முன்னோட்டமான இடைத்தேர்தலாக அமைஞ்சது. ஒரு இடைத்தேர்தல் ஒரு திரைப்படத்தாலேயே திருப்புமுனை தேர்தலாக அமைஞ்சது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு முதன் முதல்ல தென்காசியில இடைத்தேர்தல் நடக்குது. 1967 இத்தொகுதியில வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் சிதம்பரம் பிள்ளை 1968 இறந்து போயிடுறார். இதனால இங்கே இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இந்த தேர்தலில் திமுக சார்பில் சம்சுதீன் அப்படிங்கிற காமு கதிரவன் வேட்பாளராக நிறுத்தப்படுறார். அவருக்கு ஆதரவா பிரச்சாரம் மேற்கொள்ள அப்ப பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த கலைஞர் மு கருணாநிதி, அதை தவிர 7 அமைச்சர்கள் அந்த தொகுதியிலேயே முகாமிட்டு தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க. இந்த இடைத்தேர்தலுக்கான செலவெல்லாம் அப்போதைய சட்டப்பேரவை தலைவராக இருந்த சீபா ஆதித்தனார் மேற்கொண்டார். செங்கோட்டையில காந்தி சிலை முன்னாடி நடந்த பிரச்சார கூட்டத்துல அப்போதைய முதல்வர் அண்ணா பேசினார். ஒரு விருந்தில் இலை விரித்து அறுசுவை பண்டங்களையும் வைத்திருப்பது போல் தமிழக மக்கள் திமுகவுக்கு ஆட்சி என்ற விருந்தை அளித்திருக்கிறார்கள். அதில் இந்த இடைத்தேர்தல் வெற்றி என்பது ஊறுகாய் போன்றது. அறுசுவை உணவில் ஊறுகாய் இல்லாவிட்டால் எப்படி இருக்கும் என்று தனக்கே உரிய பாணியில அண்ணா அந்த இடைத்தேர்தல் நேரத்தில் பேசினார். அந்த இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெறணும் அப்படிங்கிற நோக்கத்துல எம்ஜிஆர் என்ன பண்ணாரு, தான் எடுத்த புதிய பூமி திரைப்படத்துக்கு கதாநாயகன் பெயரை கதிரவன்னு சூட்டினார். அந்த படம் தேர்தலுக்கு முன்னாடி வெளியிடப்பட்டது. தென்காசி தொகுதி திமுக வேட்பாளரோட பெயர் கதிரவன் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் அந்த பெயர் சூட்டப்பட்டது. இப்படி பல யுக்திகளை திமுக அந்த தேர்தலில் கடைபிடிச்சு அந்த தொகுதியை கைப்பற்றது. 1989ஆம் வருஷத்துல ஆலங்குளம் தொகுதியில நடந்த தேர்தலில் திமுக சார்பில் MP Murugaiah, Congress சார்பில் SS Ramasubbu, AIADMK Janaki அணி சார்பில் ஆலடி அருணா, அதிமுக ஜெயலலிதா அணி சார்பில் கருப்பசாமி பாண்டியன் இவங்கெல்லாம் போட்டியிட்டாங்க. இந்த தேர்தல் வாக்கு எண்ணிக்கை முடிவுல திமுக வேட்பாளர் முருகையன் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. அடுத்த நாள் காலையில இந்த வெற்றி குறித்த செய்தி எல்லா நாளிதழ்களையும் வந்தது. ஆனா இந்த தொகுதியில ஒரு வாக்குப்பெட்டியில இருந்த வாக்குகளை எண்ணல அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. இது தொடர்பாக காங்கிரஸ் வேட்பாளர் ராமசுப்பு புகார் தெரிவிக்கிறார். இதனால வாக்குகள் எல்லாம் திருப்பியும் எண்ணப்பட்டது. இறுதியில 900 வாக்குகளுக்கு மேற்பட்ட அதிக வாக்குகளை வாங்கி ராமசுப்பு வெற்றி பெற்றார். காலையில வேற ஒரு வேட்பாளர் வெற்றி பெற்றதாக அறிவிப்பு வருது நாளிதழ்கள்ல. மாலை நாளிதழ்கள்ல ராமசுப்பு வெற்றி பெற்றதாக செய்தி வந்தது. இது ஒரு பரபரப்பான சம்பவமாக அந்த காலத்துல பேசப்பட்டது. இடைத்தேர்தல்னாலே Thirumangalam Formula அப்படின்னு எல்லாரும் சொல்றது உண்டு. ஒரு காலத்துல இந்தியா முழுக்க திரும்பி பார்க்க வச்ச தேர்தல்னா Thirumangalam தேர்தலை சொல்லலாம். 2009 Thirumangalam தொகுதியில வாக்காளர்கள் தெருவாரியா கணக்கெடுக்கப்பட்டு அவர்களுக்கு பரிசு பொருட்களும் பணமும் விநியோகிக்கப்பட்டதாக குற்றச்சாட்டை முன்வைத்து மிகப்பெரிய அளவுல அந்த இடைத்தேர்தலின் போது எதிர்க்கட்சிகள் பேசின. இது தொடர்பாக எல்லா நாளிதழ்களிலையும் கூட செய்திகள் தொடர்ந்து வெளிவந்தது. அதிமுக கூட்டணியில போட்டியிட்டு Thirumangalam தொகுதியில வெற்றி பெற்ற வீர இளவரசன் மறைவை அடுத்துதான் இந்த தொகுதியில இந்த இடைத்தேர்தல் நடந்தது. அப்போ திமுக ஆட்சியில இருக்கு. திமுகவுடைய தென்மண்டல அமைப்பு செயலராக அப்போ மு க அழகிரி இருக்கிறார். இந்த சூழல்ல திமுக இந்த தொகுதியை எப்படியும் கைப்பற்றித்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்கு. இதனால தொகுதி வாக்காளர்கள் அவங்களுடைய குடும்பங்களை முறையா கணக்கிட்டு அவங்க எந்த கட்சிக்கு சேராதவங்களா இருக்காங்களான்னு பார்த்து அவங்களுக்கு பணம் விநியோகிச்சாங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் பலத்த குற்றச்சாட்டை முன் வச்சது. அதை தவிர திமுகவுக்கு எதிராக பெரும்பாலான நாளிதழ்களும் செய்திகளை தொடர்ந்து வெளியிட்டது. வாக்காளர்களுக்கு பிரியாணி பொட்டலம் கொடுத்தாங்க, பணம் கொடுத்தாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் தேர்தல் ஆணையத்துல எதிர்கட்சிகள்லாம் வச்சுது. ஆனாலும் இந்த தேர்தலில் திமுக எதிர்பார்த்ததை விட பெரும் வெற்றியை பெற்றது. திமுக வேட்பாளர் லதா அதியமான் 79,422 வாக்குகளை வாங்கினார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் முத்து ராமலிங்கம் 40,000க்கும் குறைவான வாக்குகளை தான் அப்ப பெற்றார். இதுக்கு பிறகு வந்த இடைத்தேர்தல் போது எல்லாம் இந்த Thirumangalam Formula வை தான் எல்லாரும் குற்றம் சாட்டுவாங்க. ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்கன்னு கேள்விப்பட்டா Thirumangalam Formula இங்க கடைபிடிக்கப்படுது அப்படின்னு எல்லா கட்சிக்காரங்களும் ஒரு விமர்சனம் பண்ணக்கூடிய விஷயமாகத்தான் அந்த Thirumangalam Formula இருந்துட்டு இருக்குது. ஆனா அந்த Thirumangalam Formula ங்கிற அந்த சொல்லாடலையே, அரசியல் வட்டாரத்துல பயன்படுத்தின அந்த சொல்லாடலையே தூக்கி சாப்பிட்ட ஒரு விஷயம் என்னன்னா RK Nagar இடைத்தேர்தல். தமிழக சட்டப்பேரவை வரலாற்றுல ஒரு தொகுதியை சேர்ந்த வாக்காளர்கள் 4 ஆண்டுகள்ல 4 தேர்தலுக்கு வாக்களிச்ச ஒரு பெருமைக்குரிய ஒரு தொகுதி தான் RK Nagar. 2011 பொது தேர்தல் நடக்குது. அதுல திருவரங்கத்துல போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்குல பெங்களூர் சிறப்பு நீதிமன்றத்தால குற்றவாளின்னு அறிவிக்கப்படுறாரு. இந்த சூழல்ல 2014 செப்டம்பர் 27 அவர் எம்எல்ஏ பதவி பறிபோகுது. 2015 மே மாசம் 11ஆம் தேதி அவர் விடுதலை ஆகிறாரு. அதை தொடர்ந்து அந்த மாசம் 23ஆம் தேதியே முதல்வராக மீண்டும் அவர் பொறுப்பேற்கிறார். அவர் சட்டமன்ற உறுப்பினராக ஆகணும் அப்படிங்கிறதுக்காக சென்னை RK Nagar தொகுதி அதிமுக எம்எல்ஏவா இருந்த 2011 தேர்ந்தெடுக்கப்பட்ட வெற்றிவேல் என்ன பண்றாரு, 2015 மே மாசம் அந்த எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்கிறார். அதனால ஜூன் 27 அந்த RK நகருக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்படுது. இந்த தேர்தலில் ஜெயலலிதா வெற்றி பெறார். அதுக்கப்புறம் 2016 மே மாசம் சட்டப்பேரவை பொது தேர்தல் வருது. அப்ப திருப்பியும் RK Nagar தொகுதியில ஜெயலலிதா போட்டியிட்டு வெற்றி பெறாங்க. இப்படி வெற்றி பெற்ற ஜெயலலிதா உடல்நலம் பாதிக்கப்பட்டு டிசம்பர் 5ஆம் தேதி காலமாகிறார். இதனால அந்த தொகுதிக்கு ஒரு இடைத்தேர்தல் அறிவிக்கப்படுது. அது 2017 ஏப்ரல் 12ஆம் தேதி டேட் பிக்ஸ் பண்றாங்க. அப்போ அதிமுக 2 அணியா பிரிஞ்சிருக்கு. இதனால இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டிருந்தது. சசிகலா எடப்பாடி அணி சார்பில் டிடிவி தினகரன் தொப்பி சின்னத்துல RK Nagar தொகுதியில போட்டியிட்டார். ஓபிஎஸ் அணியில மதுசூதனன் இரட்டை விளக்கு சின்னத்துல போட்டியிட்டார். இந்த தொகுதியில திமுக சார்பில் மருது கணேஷ், ஜெயலலிதாவுடைய வாரிசான தீபா இவங்கெல்லாம் போட்டியிட்டாங்க. இந்த தொகுதியில பணப்பட்டுவாடா, பரிசு பொருள் பட்டுவாடா அப்படிங்கிறது பெரிய அளவுல நடைபெற்றதாக எல்லாராலையும் குற்றச்சாட்டப்பட்டது. Thirumangalam Formula வை மிஞ்சிய Formula RK நகர்ல நடக்கிறதாகவும் பேசப்பட்டது. இதனால பணப்பட்டுவாடா, பரிசு பொருள் அதிகமாக கொடுக்கிற விஷயங்கள்லாம் பரவலாக பேசப்பட்ட சூழல்ல அந்த தேர்தல் ரத்து செய்யப்பட்டது. திரும்பவும் 8 மாசம் கழிச்சு RK நகருக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்படுது. அந்த சூழல்ல 2 அணியா பிரிஞ்சிருந்த அதிமுக ஒன்னா சேர்ந்துடுச்சு. இரட்டை இலை சின்னம் திருப்பியும் அதிமுக கிடைச்சிருந்தது. அப்போ டிடிவி தினகரனை கட்சியை விட்டு நீக்கியிருந்தாங்க. இதனால டிடிவி தினகரன் அந்த தொகுதியில சுயேட்சை சின்னத்துல போட்டியிடுறார். அவரை தவிர அதிமுக திமுக வேட்பாளர்கள் உட்பட 58 பேர் அந்த தொகுதியில் போட்டியிட்டாங்க. பலத்த பாதுகாப்பு, பணப்பட்டுவாடா தடுப்பு நடவடிக்கைகள் அப்படின்னு கடுமையான நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் எடுத்தது. இருந்தாலும் இந்த தேர்தலில் தினகரன் தான் 89,013 வாக்கு பெற்று வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக இரட்டை இலை சின்னத்துல போட்டியிட்டு இருந்தாலும் கூட தோத்து போயிடுச்சு. கடந்த காலத்துல தமிழகத்துல நடந்த இடைத்தேர்தல்களில் சுவாரஸ்யமான விஷயங்கள் அடங்கிய இடைத்தேர்தலாக கருதப்படுகிறது. இந்த சூழல்ல உங்ககிட்ட சில கேள்வியை கேட்க விரும்பணும். அரசியல் ஆர்வம் இருக்கிறவங்க கிட்ட தான் இந்த கேள்வி கேட்கணும். அதே போல ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வச்சிருக்கிறவங்க, அரசியல் நடுநிலையாளர்கள் எல்லாருக்குமே இந்த கேள்வி பொருந்தும். ஒரு தேர்தல் பணபலத்தை மட்டுமே நம்பி இருக்குதா? ஒரு நேர்மையான ஏழ்மையான ஒரு வேட்பாளர் தமிழகத்துல வருங்காலத்துல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குதா? காமராஜர் மாதிரி அமைச்சர்கள் இடைத்தேர்தல் நேரத்துல தொகுதிக்கு வரக்கூடாதுன்னு கட்டளையிடக்கூடிய ஒரு தலைவர் எதிர்காலத்தில் உருவாக வாய்ப்பு இருக்கா? அப்படி ஒரு தலைமை உருவாகிறதுக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வச்சிருக்கிற, நேர்மையான தேர்தல் நடைபெறணும்னு நம்பிக்கை வச்சிருக்கிற மக்கள் என்ன நடவடிக்கை எடுக்கணும், என்ன மாதிரி முயற்சிகள் எடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை ஒரு சில வரிகளில் நாகரிகமான முறையில் அந்த விஷயங்களை பதிவு செஞ்சீங்கன்னா இது தொடர்பான ஒரு வீடியோவை எதிர்காலத்தில் நான் விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக போடுறதுக்கு உதவும். அதை நீங்கள் செய்வீங்கன்னு நம்பிக்கையோடு காத்திருக்க வாங்க, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.